பாவத்தின் சம்பளம் எரி நரகம்தான் நிச்சயம். பாவத்தின் சம்பளம் எரி நரகம்தான் நிச்சயம். சத்தியதேவனின் கிருபையோ நித்திய ஜீவனை அருளுமே. சத்தியதேவனின் கிருபையோ நித்திய ஜீவனை அருளுமே. இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16 மற்றும் 17 வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். 6 காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், 7 அவருக்கு அருவருப்பானவைகள். அவையாவன: மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை. பொய் சொல்வது மனிதனுக்கு சிறிதும் எளிதுமாய் தோன்றுகிற ஒரு பாவமாய் இருக்கிறது. இதை நாம் மிக தீவிரமான பாவமாக கருதுகிறதில்லை. ஆனால் உண்மையில் இது மிக கொடிய பாவமாயிருக்கிறது. இது மனுக்குலத்தின் வீழ்ச்சியின் காரணமாய் இருந்தது. மேலும் பொய்யானது பூமியின் முதல் பாவமாய் இருக்கிறது. ஏதேன் தோட்டத்தில் ஆண்டவரோடு கூட இருந்து சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த ஆதாமையும் ஏவாளையும் பாவத்தில் விழத்தள்ளும்படிக்கு சாத்தான் சர்ப்பத்தின் ரூபத்தில் வந்தான். மேலும் தோட்டத்தின் நடுவில் இருந்த விருட்சத்தின் கனியை புசிக்கும்படிக்கு ஆண்டவருடைய கட்டளை குறித்து பொய் சொல்லிக்கொண்டு சாத்தான் ஏவாளை பார்த்து, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்று கூறினான். சாத்தானுடைய இந்த பொய்க்கு ஏவாள் இரையானாள். மேலும் அவள் அந்த பழத்தை சாப்பிட்ட பின் ஆதாமுக்கு கொடுத்தாள். அவனும் அதை சாப்பிட்டான். ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாததினால் மனிதன் பாவம் செய்தான். மேலும் மரணத்திற்கு பாத்திரவனானான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சாத்தானை குறித்து கூறும்போது அவர் சொன்னார், அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். இதன் காரணம் பொய் என்றால் ஆண்டவருக்கு அருவருப்பானதா இருக்கிறது. ஆண்டவருடைய வேதவசனம் கூறுகிறது, சாத்தான் மற்றும் அவனை சேர்ந்தவர்களுடைய அழிவு நிச்சயமே. இது நிமித்தமாகவே பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். பொய்யுக்கு பிதாவாகிய சாத்தானும் பொய்யில் சந்தோஷம் கொள்ளுகிற அவனை சேர்ந்தவர்களும் அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே போடப்படுவது நிச்சயமே.
பிரியமானவர்களே, நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள்? சாத்தானோடு கூட நரகத்தில் செல்வீர்களா? அல்லது வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பீர்களா? சரியான முடிவை தேர்ந்தெடுக்கும்படிக்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.